அண்ணா ஓட்டிங்க அட்வான்ஸா. நீ மெதுவா அப்படியே போ.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூட வருது. முதலாவதாக ஓட்டாங்கலிக்கு கோட்டை கருப்பர், இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் மானாக்கான ரைஜிதின் நினைவாக தானியவயல் பி கே எம் பாண்டி, மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் தலா. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள். நார்மலா ஆண்டி, நார்மலா போங்க.
கொஞ்சம் மெதுவா போ.
சைடு மேல பாத்துங்க, இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கு மேல ஓட்ட வேணாம். இந்த வேப்ப மரம் தானே. முதமாடு கோட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பரவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் வானாக்கான ரசி வைசிதி நினைவாக, மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ S P M Kala. S P Pattanam பந்தய ரசிகர்களால் நடத்தப்படுகிற மாபெரும் நாட்டு வண்டி இலங்கை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர், இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் தலா. வண்டி எடுக்க. மூன்றாவதாக Thaniyavayal P K M Pandi S P Pattanam.
ஆ ஓட்டிக்க. ah okay okay.
தற்பொழுது நான்காவதாக வட்டானம். தெரியும் தெரியும். பன்னிரண்டு வண்டிகள், ரோடு சின்ன ரோடு, கொஞ்சம் கவனமா வரணும். சாரதிகள் மாடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கிறோம்னா அடைச்சிக்கப்படாது, எந்த ஒரு பஞ்சாயத்தும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர், ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டாங்கலிச்சியார் பேரன் ஜீவா குமரேசன். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் சார்பைய S M M Rafi கெசாரன் கோ எஸ் பி எம் கலாம். மூன்றாவதாக Thaniyavayal P K M Pandi, Illayapuram Yusuf Ajmal Khan, Theni மாவட்டம் தேவாரம் விஜய் ஆனந்த் காவல்துறை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. காரை ஒதுக்கி ஒதுக்கியாச்சு ஒதுக்கியாச்சு, நல்லா கீழே இறக்கிருங்க காரை. எஸ்பி பட்டணமா ஓட்டாங்கலிச்சியா? மீண்டும் முதலாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பரவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் வானாக்கான ரைஜிதி நினைவாக தானியவயல் பி கே எம் பாண்டி.
மூன்றாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம். கார் பையன் போட்டோம். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள். எப்பா பைக்கு முன்னாடி போறாரு, நல்லா போயிருங்க அட்வான்ஸா. மதமாடு கோட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர். பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. நான்காவதாக தற்பொழுது காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாத்பட்டை கோதையம்மாள் மரமில். மதமாடு ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை சிவசாமி உடையார் நீங்கா நினைவில் ஐயா. மூன்றாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜய் ஆனந்த். போட்டு கார்லேஷா மாடு மாட்டு வரட்டுங்க, வண்டி விழுவ போது கவனம் வீடியோ. ஐந்தாவதாக வட்டானம் கனி பிரதர் போட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. தற்பொழுது முதலாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. Bike போங்க. இரண்டாவதாக மாடு வரசு ஓட்டுங்க. ஏய் மாடு வரசு ஓட்டுங்க, அறுத்துக்கிட்டீங்கன்னா அறிவிக்க மாட்டேன். முத மாடு S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. Bike நிப்பாட்டுங்க ஐயா. இரண்டாவதாக தற்பொழுது ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். கார் வளைவு ஐயா, இந்த கார் எடுக்கையா, ஓடிருங்க ஓடிருங்க காரு
ஐயோ, காரை காலி பண்ண போகிறாங்க.
கார் போடும். முதலாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam அவர்களுடைய மாடு.
கிடைச்ச வளைவு கிடைச்சா முத மாடை விட்டுரு. இடம் கிடைச்சா முத மாடை விட்டுரு.
இரண்டாவதாக ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர் அவர்களுடைய மாடு.
விட்டு விட்டுரு போட்டாங்க.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்ஸ் அவர்களுடைய மாடு.
முதமாடு வீடியோ நண்பர்கள் மாடு அடைச்சான தெளிவா எடுங்க. மாடு யாரு அடைச்சுக்கிட்டாங்கன்னா தெளிவா வீடியோ எடுங்க. அடைச்சாங்கன்னா தடை கண்டிப்பா அறிவிக்கப்படும். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் எஸ் எம் எம் ரவி
பின்னாடி இருக்கு.
வருகின்ற சாரதி இரண்டு வயது அரளிங்கம் மினி பாண்டி.
ஐயோ, கடுமையாக இருக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். மூன்றாவதாக ஓட்டாங்கலிச்சி கோட்டை கருப்பர். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் வருதுனே. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா.
லாங் போயிடுவோமா? இங்கிட்டு போமா பின்னாடி கொஞ்சம் மெதுவா போ.
சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam.
ஆ பின்ன என்ன பண்ண, அந்த ரோட்டில் வர முடியுமா தான்?
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக.
பெண்டில் ஏற்றி பாட்டவா?
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரம். கார் போட்டும் கார் போட்டும். வளைவு வளைவு வளைவு.
ஏன் அவனை பின்னாடி போயிட்டு வர முடியுமா? பொடி திரும்பினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்தேன். ஓடி ஓடி
முதலாவதாக S P Pattanam normal S M M Rafi S R N co S P M Salam.
Road பெரிய ரோடு இது.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதினெட்டுடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக.
வெயில் தான் பின்னாடி அடிக்குது. மாமா ஒரு நூற்றம்பது போகுது.
ஆடு கவனா எங்க பாப்போம். தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் தம்பா. பதமாடு S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam.
Medical மாடுங்க
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
முன்னாடி வரல.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
உடையார் நினைவாக பைய போட்டுக்காரு.
பின்னாடி போய்ட்டுருமா? வெயில் சுல்லுன்னு அடிக்குது.
கார் பைய போட்டு எங்க பார்ப்போம். பன்னெண்டு வண்டியும் ஒன்னா வரும். மதமாடு இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட S P Pattanam S M M Ravi கெர்தாரன் கோ எஸ் எம் கலா சேர்ந்தவையில் அரலிங்கம் எலிப்பாண்டி ஓற்றமாள். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லக்கரை செல்வராஜ் பாலா.
அப்படியே ஓரம் கட்டுறீங்களா? லெஃப்ட்டு ரைட்டு எண்டாச்சும். ஆ ஓரங்க ஓரம் கட்டி வெளியே போயிடுவோமா? சரி ம் போயிரு போயிரு போய் ஓடிக்கோ. அது நான் பார்க்கல, அடிக்கணும்னு நினச்சேன். வேலையை கொடுத்துருந்தேன். அதில் ஒயர் எதுவும் இப்போ கழட்டி விட்டுருப்பா. போய் போய்
மூன்றாவதாக காரைக்குடியா மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக காரைக்குடி.
அது நானே ஓடிக்கிறேன். அண்ணே போக முன்னாடி ஓடிக்கிறேன். லோகத்தடி உள்ளே போய்.
உள்ள போங்க, அப்படி போங்க.
ஆ போயிட்டு வர லேட்டாக எனக்கு.
மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக பதனக்குடி, ஆறாவதாக மருங்கூர், ஏழாவதாக.
ஆ போயிட்டே சொல்கிறேன். ஓடிக்க ஓடி. ஆ போயிரு.
ஆ போதுமா? ஓடி ஓடி ஓடிங்க லைட்டா. என்ன? ஐயோ,
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் போட்டுக்காரு சார் போட்டோம்.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக Marungur N S M Abdul Kader Marungur Nachiyar. ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம்.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மாடு போறணும், இப்ப இருக்க வண்டியா மாடெல்லாம் விட்டுருங்க. மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக பையது போது. நான்காவதாக தற்பொழுது எஸ் பி பட்டணம். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ், வீரராகவபுரம் பச்சைக்குண்டு பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வீடியோ கவனம், வீடியோ கவனம். திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல். ரோட்டுக்காரு கார் போ, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, மாடு போங்க, கார் போங்க, கார் போங்க, ஓட்டிக்கிட்டே இருக்கு, மாட்டை ஓட்டிக்கிட்டே இரு. ஆமா, ஆ இப்ப குறைச்சிக்கங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. எப்பா விரசு மட்டும்தான் ஓட்டணும் எல்லாரும். தள்ளிக்கிறது மாடா போய் அடைச்சிச்சு கைத்தில் அடைச்சிக்கிற கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. நான்காவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் go S P M Bala. ஆமா, ரெண்டு பேரும் கருப்பு பூனை படை பாதுகாப்பு. மதமாடு லேச போட்டு கார் மாடு பக்கத்துல வருது, லேச போங்க. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம். எப்பா நல்லா சொல்றதை கேட்டுக்கிறீங்க, நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க, நல்ல ரோடு, யாரும் அடைச்சுக்கிறாங்க.
லைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
கார் போட்டு மாடு பக்கத்துல வருது, லேச போங்க காரு, லேச போங்க காரு. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் P Vijayakumar medical Shanmugapuram. Car car மறிங்க மாப்பிள. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல வந்து போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
ஓடி ஓடி ஓடி
போட்டு ஓட்டு மாடு ஓடிக்கிட்டு. மதமாடு medical வீடியோ தவிர யார் யாரும் இடைஞ்சல் கொடுக்காதீங்க. வந்துருங்க முன்னாடி, முன்னாடி வாங்க அண்ணா, முன்னாடி வந்துருங்க, சொல்ற கேளுங்க, முன்னாடி வாங்க.
மெதா போ மெதா போ.
அப்படி வந்துருங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிலேடர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. Thoothukudi மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கோதையம்மாள் மரமில் சம்பா. நான்காவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. எங்க பாப்பா சித்தலக்கட்டை செல்வராஜா, சக்கமால்புரம் செல்வமா, திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா? தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
கொஞ்சம் மெதுவாக போ.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டுங்க முப்பத்தி ஐயாயிரம். வெள்ளியிலே தார்கம்பு கிடாக்குட்டி கோப்ப கொடி பரிசு. எங்க பாப்பா? மெடிக்கலா திருப்புனவாசலா காரைக்குடியா? டிஎன் அறுபத்தி ஒன்பதா ஐம்பத்தஞ்சா அறுபத்தி மூணா? எங்க பாப்போம்? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக S P Pattanam S M M Rafi S R N அண்ணே விரசு ஓட்டுங்கண்ணே. அண்ணே அண்ணே செல்வராஜனே, அந்த கயிற்றுலே இழுக்கப்படாது. நான் அப்படியே பேர் சொல்லி சொல்லுவேன், கயிறு இழுக்கிறது அந்த வேலையை வச்சுக்கப்படாது. விரசு மட்டும்தான் ஓட்டணும், விரசு மட்டும்தான் ஓட்டணும். எந்த சாரதியா இருந்தாலும் பேர் சொல்லிடுவான். முதநாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
கொஞ்சம் மெதுவாக போ.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ம், அப்படியே விட்டு.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
அம்மா நில்லுமா, ஓரமா நில்லுமா. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமை. மாடு கவனம், பார்வையாளர்கள் எல்லாம் நின்று ஓரமா பாத்துக்கிறீங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். போட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். போட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. போட்டி வருகின்ற சாரதி பிற்கலைக்காடு ராஜமாணிக்கம் பாலகுமரன். விட்டது பன்னெண்டு, வர்றது மூணு. சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல். நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர் நாச்சியார்.
ஏய் மெதா போ மெதா போ மெதா போ மெதா போ மெதா போ மெதா போ பிரபா.
விரசு ஓட்டுக்கங்க, ஓட்டு விரசு ஓட்டு விரசு ஓட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரம். அட்வான்ஸ் வாங்க, வீடியோ நல்லா வச்சுக்கிறீங்க. முதமாடு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வீடியோ தெளிவா எடுத்துக்கிறீங்க. கேப்பு காட்டினாலும் விட்டுருங்க போவோம். கவனம் கவனம். இரண்டாவதாக திருப்புணவாசல், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical.
பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கடைக்காடு ராஜமாணிக்கம் பாலகுமரன். கார் போட்டோம் கார் போட்டோம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். முதமாடு காரைக்குடி மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் அவர்களுடைய மாடு.
விட்டுரு விட்டுரு, நிப்பாட்டு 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 போட்டு. மெதுவா போ, மெதுவா போ. அப்படியே ஓடிங்க. ஐயா, இதெல்லாம் சம்பவம். சரி, ஐயோ, வெளியே தானா? ஓடி ஓடிங்க, மாடு வந்துருச்சு. ஓடிங்க ஓடிங்க அப்படின்னு பாட்டு நிப்பாட்டு.